வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். பிராமண வர்ணக்காரர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மஹாளயபக்ஷம் 03ம் நாள் முதல் சங்கல்பமானது நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். அவர்கள் தயவு செய்து சங்கல்பத்தை பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இன்று முதல் மஹாளயபக்ஷம் முடியும் வரை தினசரி சங்கல்பமானது பதிவிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே பிராமண வர்ணக்காரர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது சங்கல்பத்தை செய்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் 03ம் நாள் சங்கல்பம். ஆச்சமனம் பண்ணிங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷ பத்மநாப தாமோதரா. பவித்திரம் திருத்வா 3 பில்லு இருக்கக்கூடிய பவித்திரத்தை வலதுகை மோதிர விரல்ல போட்டுங்கோ. பவித்திரம் போட்டுட்டு 3 கட்டப்புல் எடுத்து தர்பேஷ்வாசினா காலுங்கழ போட்டுங்கோ. கையை அலம்பிங்கோ. அபவஸ்பிரஸ்ய 3 கட்டப்புல் எடுத்து இந்த பவித்திரம் இருக்கக்கூடிய மோதிர விரல்ல இடிக்கிங்கோ. சுக்லாம் பரதரம் விஸ்வம் சசிவர்ணம் சதுர்யம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூ பூர்பவஸ்வரம் நமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராமா ராம ராமா திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யஸ்ய கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்தா கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவணமாசே, ஸ்ராவண மாசமும் சொல்லலாம், இல்லைனாக்கா சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷே திருத்தீயாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து சௌமியவாசர யுக்தாயாம் ரேவதி நக்ஷத்ரே யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவம் குண சகல விசேஷேன வசேஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் திருத்தீயாம் புண்ணியதிதௌ. பூனதை வந்து பிராச்சீனமாக போட்டுங்கோ. அதாவது வலது பக்கம் இருக்கிற மாதிரி இடம் போட்டுக்கொள்ளுங்கள். போட்டுக்கொண்டு உங்களுடைய தகப்பனாருடைய கோத்திரம், அந்த கோத்திரத்தை சொல்லிங்கோ. கோத்திரானே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ருபிதாமக பிரபிதாமகானாம் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். இப்போ வந்து அப்பா வந்து தவறிட்டார், அம்மா இருக்கா, அவள் என்ன சொல்லிக்கணும்னா பிதாமகி பிதுப்பிதாமகி பிதுப்பிரபிதாமகீனாம். அப்புறம் அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ. கோத்ராணே வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகாணாம் உபயவம்ச பித்ருணாம் தத்தத்கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்யபித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷபிரயுக்த சக்ரு மகாலய புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு मध्ये அத்யதின பிரயுக்த மகாலய சிரார்த்தம் பண்ணுறவாளாக இருந்தால் மகாலய சிரார்த்தம். அப்படி மகாலய சிரார்த்தம் பண்ணாதவா வெறுமன காவேரி தீரே தரிசஸ்ரார்த்த திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னுட்டு கையில் இருக்கிற 3 கட்டப்புல்லை எடுத்து தெற்கு பக்கமாக வலது பக்கமாக போட்டுவிட்டு பூணல் உபயோகமாக போட்டுங்கோ, கையை அலம்பிங்கோ. அபாஹு பஸ் பிரஸ்யா கையை அலம்பிட்டு மறுபடியும் இந்த வலது பக்கம் போட்டு தர்ப கட்டப்புல், அந்த கட்டப்புல்லை எடுத்து வடக்கே எடுத்து போட்டுட்டு மறுபடியும் கையை அலம்பிங்கோ. அதுக்கப்புறம் தர்ப்பணம் பண்ணுங்கோ. அமாவாசை தர்ப்பணமெல்லாம் நம்ம அடியனுடைய வாட்ஸ்அப் மற்றும் முகநூலில் பிரமாதமாக விளக்கமாக போட்டுருந்து வரோம். எல்லாரும் அதை பார்த்து பண்ணிக்க வேண்டுமாறு தங்களை அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.